இது ceylon twenty four. Colombo Narahenpita டேபரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அடுக்கு சொகுசு மாடி தொகுதியினுடைய ஐந்தாவது தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக Colombo மாநகர சபையை சார்ந்த பத்து தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிட்ட இந்த தீ அனர்த்தத்தின் காரணமாக இதுவரைக்கும் காயமுற்றவர்கள் ஆறு பேர் Colombo தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக தீயணைப்பு படை வீரர்களும் ஏனைய ஊழியர்களுமாக சேர்ந்து தொடர்ந்தும் பரவுவதை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ceylon twenty four YouTube காணொலியூடாக மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களின் பின்னூட்டங்களை அளித்தாருங்கள்.